வாக்கினால் தினைத்தனையும் ஆவது இல்லை.
எத்தனை இது கொடுக்க போறேன் சட்டி நான் வாங்கி வச்சுட்டேன்.
அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர் Singapore Missus Chandra மேம் கொடுக்குறாங்க.
சொல்லல் ஆற பேய்ப்பதே
மேமோட ஹஸ்பண்டுக்கு எனக்கு நான்காம் ஆண்டு நினைவு நாள் மிஸ்டர் பக்தவக்ஷுலு சாருக்கு.
அனைத்து உலகுமாய நின்னை
அவங்க ஆத்மா சாந்தி அடையணும். இந்த கோயிலில் நல்ல விசேஷம். உள்ளே வந்துட்டு மேடமோட குடும்பத்தோட சார்பாக நம்ம பூஜைக்கும் கொடுத்தாச்சு.
ஐம்புலன்கள் தாங்கினார் எனக்கு எனக்கு அது எப்புறத்து அது எந்த
பாட்டி சாப்பாடு, தண்ணி, பிஸ்கட்டு. நம்ம ஈரோடு சைடு தான் வந்துட்டு சாப்பாடு கொண்டு போகலான்னு நினச்சோம். கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது message, five hundred and forty message கோவிலில் கொடுக்க சொல்லி சுத்தமாக அங்கே சாப்பாடே வரலையாம்.
எய்தலாவது என்று நின்னை எம்பிரான் இவ்வஞ்சனேற்கு உய்யலாவது
இன்றைக்கி நல்ல முகூர்த்த நாள்.
எனக்கு கேமரா எடுத்துக்கிறியா?
கேமரா எடுக்கிறேன்,
நான் நிறைய கொடுக்க போறேன், பயங்கரமான கேமரா கொடுக்க போறேன்.
மற்ற ஓர் உண்மையின்மையும்
பயங்கரமாக. சரி போய் வாங்கிக்கோங்க,
ஆமா, என் வீடு என் ஊரு தெளிவா அப்படின்னா நிறைய இது கொடுக்க போறேன்.
பையலாவது என்று பாதுகாத்து இறங்கு வாழியேற்கு ஈரலாவது நின் கண்
கொடுங்க கொடுங்க. அந்த அக்கா மனநலம் பாதித்த மாதிரி ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னால் நல்லா தான் இருந்தாங்க. இந்த கோவில்லையே இது பண்ணிக்கிட்டு
வண்ணம் இல்லை.
தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நூற்றி அறுபது பேருக்கு ஐம்பது பேருக்கு வந்துட்டு தொழுநோயாளிகள் மையத்துக்கு கொடுத்துட்டோம். மீதி மீதி நூற்றி பத்து பேருக்கு வீடற்ற நபர்களுக்கு.
நீ அல்லது இல்லை ஈசனே, நீ அல்லது இல்லை. இங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேதையேன் என் எம்பிரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலா ஓர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே சிந்தை செய்கை ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனே பயனில்லை இன்னும் எய்த உற்று இருப்பனே.
எங்கே அந்த சைடு இருக்காங்களா? ஏழு வகையான காய்கறி போட்ட சாதம் நினைவு நாளுங்கிறதுக்காக. இல் சாப்பாடே வரல, நாங்கள் கொடுக்கறது தான். சரி சரி சரி.
நெருப்பும் உண்டு
தொழுநோயாளிகள் மையத்துக்கு நம்ம வந்துட்டு வெள்ளை சாதம், வெறும் பருப்பு மட்டும் கொடுத்துருக்கோம். பிஸ்கட் கொடுத்து விட்ருக்கோம். ஏன்னா தண்ணி அங்கே கொடுக்கல, அங்கே தண்ணி தேவைப்படாது.
உன் அடியார் ஏசப்பட்டே.
சிரிப்பு பாருங்க தாத்தா முகத்தில். உங்கள் குழந்தைங்கள பார்க்க போனீங்களா? நல்லா இருக்காங்களா? அக்காவுக்கு நாலு குழந்தைங்க மனநலம் பாதிச்ச மாதிரி ஆகிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்டை பார்த்து இடையில பேசணும், வீட்டில் இருக்க மாட்டாங்கிறாங்களாம். உங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டாரா? போயிட்டாங்களா? வீட்டில் சமைச்சிட்டு இருக்கலாம்ல பிள்ளைங்க கூட. வேணாமா? அம்மா வேண்டாங்கிறாங்களா? சரி வாங்கிக்கோங்க. அவங்க ஹஸ்பண்டே எனக்கு கால் பண்ணாங்க. மெக்கானிக்காக இருக்கிறவங்க. திடீர்னு அந்த மாதிரி தர்மம் எடுக்க வந்து வந்து தான் இப்படி நிறைய மனநலம் பாதிக்க மாதிரி ஆகிட்டாங்களாம்.
பசியோடு தான் இருக்கிறது.
பசியோடு இருக்கீங்களா? இந்த
நூறாண்டு காலத்துக்கு இருக்கணும், நல்ல மாதிரியா இருக்கணும் தங்கம்.
சிங்கப்பூர்லேருந்து தராங்க.
சரி தான்.
பகல் ஆனால் கொஞ்சம் வெயில், அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே மழை வர ஆரம்பிச்சிருது. மிஸ்டர் சந்திரா மேம், நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். சாரோட ஆத்மா சாந்தி அடையணும் அடையணும். நான்காம் ஆண்டு நினைவு நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்க. மிஸ் மிஸ்டர் பக்தவச்சலு சாரோட ஆத்மா சாந்தி அடையணும். நம்ம கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வீடற்ற நபர்கள் தான். இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். வரோங்க ஐயா, உட்காருங்க, இடத்துல கொண்டு வரோம்.
வந்தாச்சு.
சரி, நூற்றி அறுபது சாப்பாடு, நூற்றி அறுபது பிஸ்கட்டு, தண்ணி இதெல்லாம் கொடுக்குறோம். தொழு நோயாளிகள் மையத்துக்கு மட்டும் நம்ம தண்ணி பாட்டில் கொடுக்கல. மீதி நூற்றி பத்து வீடற்ற நபர்களுக்கு தண்ணி, சாப்பாடு, பிஸ்கட் இதெல்லாம் சேர்ந்து கொடுக்குறோம். நல்லா உட்கார சொன்னேன், அவங்களே வந்துட்டாங்க.
வாங்கி தண்ணி பாட்டில் தானே வாங்கிட்டு போகிறேன்.
தண்ணி பாட்டில் வேணுமா?
எனக்கு ரோஸ்ட் வாங்கி கொடுத்தாரு வெளியே. எங்களுக்கு இதுதான்.
சாப்பாடு வந்துச்சா இல்லையா? நாங்கள் கொடுக்குறதா முதல்ல. சரி, சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தராங்க.
சிங்கப்பூர் அம்மாவுக்கு நல்ல வாழ்த்து.
சிக்கன் போடுற அம்மாவுக்கு திருப்பி வாங்க, நிறைய பேர் கொடுக்க வேண்டியது இருக்குது.
ஆ
ஒன்று வாங்கினா போதாதா? என்ன தான் பழக்கம் பழகி வைக்கலாம்.
வாங்கிட்டாங்க அவங்க. அந்த எல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு ரூபா கொடுத்துட்டு இது பண்ணிட்டு போயிடுறாங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு டீ கூட வராது. ரெண்டு இட்லி குறைஞ்சது ரெண்டு இட்லியாவது வாங்கணும். ரெண்டு இட்லி தேர்ட்டி ருபீஸு, அது கூட இவங்களுக்கு சேராது. ஒரு டீயோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் ஆக்கிட்டாங்க. மாமூல் எங்கே போயிட்டார் தாத்தா? கடை அது வேற குடிக்கிறாரா? அது வேற. சரி, தாத்தா கொடுத்துருங்க. எம்ஜிஆர் தாத்தா சாப்பாடு சாப்பாடே வரலையா?
டீயே கிடையாது. இப்பதான் ஒருத்தர் கேட்டு போறார், டீ வாங்கி தரப்பா அப்படின்னு. வாங்கிட்டு வாப்பா சாமி.
டீக்கே சேரல.
வேற எதுவும் தண்ணி போ, இது இது பண்ணி தண்ணி குடிச்சிட்டு இருக்க வேண்டியது.
அட கடவுளே,
பாரு, லாரிக்கார தண்ணி காலி ஆகி போச்சு, அவ்வளோதான்.
பசிக்கு என்ன பண்ணுறீங்க? தண்ணி தான் குடிக்கிறீங்களா?
வேற என்ன பண்றது?
சாப்பாடு கொடுத்தா அன்னதானம் கொடுத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தான் தராங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
வண்ண மயிலாக வந்துருக்குது.
வண்ண மயில் தான்.
என்னோட வாடாமல்லி கிளறு என் சாமி பள்ளிக்கூடம் போயிட்டுதா
என்ன பாட்டி? ஆ, பள்ளிக்கூடம் போயிட்டான்.
மகராசனா இருக்குது சாமி. சாமி பசியோட இருந்து சாப்பாடு வந்துடுது மகராசியாராயா.
சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தராங்க.
சிங்கப்பூர் சந்திரமான நோவு நொடி இல்லாத இருக்குது.
எங்க இன்னொரு பாட்டி எங்க?
அதான் அங்கே இருக்கிறேன். அவ உள்ளே போயிட்டாரா இருக்குது.
சரி, அந்த பாட்டிக்கு ஒன்று கொடுத்துருங்க பாட்டி. அந்த பாட்டிக்கு
கொடை கொண்டாட மாட்டியா தங்கம்?
கொடுத்த ரெண்டு கொடையும் கொடுத்துட்டேன்.
பேச்சு எடுத்துக்கிட்டா நான் எதை பிடிப்பேன்? ரெண்டு பேச்சு ரெண்டு எடுத்துக்கிட்டா நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ சண்டைக்கா போகணும்.
சாப்பாடு எங்க? அந்த பாப்பா வரா பாருங்க. வெயில் பட்டையை கலப்புது. மதியம் ரெண்டு மணிக்கு மேலே மழை வந்துடுது. லட்சுமி நகர் பாலம். இந்த பாலத்தில் ஒரு குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒன்றரை வயசு ஆண் குழந்தையாக்கா? ஆம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளையா? வலைக்குள்ளே போட்டிருக்காங்க. வலையை அறுத்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இங்கே ஒரு பத்து சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுவோம். குழந்தைங்களாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
கார்ல வரங்காட்டி அடையாளமே தெரியல.
அடையாளம் தெரியலையா காரில் வர்றதுனால? ஏன்னா இவ்வளோ என்ன டூ வீலரில் வைக்க முடியா வைக்க முடியாது. அதனால தான் நம்ம கார் எடுத்துகிட்டு வந்தாச்சு. குழந்தைங்களாம் பத்திரமா வச்சுக்கோங்க. வலைய வலைய அறுத்துட்டு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. நிறைய குழந்தைங்கள தூக்கிட்டு போயிட்டாங்க. நைட்டு ஒரு மணிக்கு வந்து தூக்கியிருக்காங்க. ஏதாவது தெரிஞ்சிச்சா குழந்தைய பற்றி?
இங்கே உள்ள தொடப்பம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே தான் சூப்பர் மார்க்கெட்டில் முந்நூறுரூபா, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் விற்கிறாங்க. இவங்கக்கிட்ட ஒன்லி செவன்ட்டி ருபீஸ் தான். எல்லாம் பயத்தில் இருக்கிறாங்க, குழந்தைங்கள தூக்கிட்டு தூக்கிட்டு போயிடுறாங்கன்னு. பாப்பாவுக்கும் சேர்த்து கொடுத்துருங்க, உட்காந்துருக்கா பாருங்க. Ma'am thank you ma'am, thank you so much. உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு நீங்கள் நாங்கள் நல்லா இருக்கணும். பல உதவிகள் ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேலேயே சாப்பாடு கொடுத்துட்டு வரீங்க. நான்கு வருஷமாக தொழுநோயாளிகள் மையத்துக்கு இரநூறு வெள்ளி கொடுத்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருபது பேரை பிடிச்சிருக்குறாங்க.
இங்கேயே வந்தாங்க மேடம். இங்கே வந்து எல்லாமே விசாரிச்சுனாங்க.
ஆ
என் மருமக ஒரு பிள்ளைய தூக்கிட்டு போனது என் மருமக பார்த்துட்டு சொல்லவே நைட்டு பதினொன்று பன்னெண்டு.
ஆ இவங்க எல்லாமே பூந்துறை அன்னன்னைக்கு வேலைக்கு போகிறவங்க. இன்னும் வேலை கிடைக்கலைங்க ஐயா, கெல் வேலை இல்லை. நம்ம போகிறப்பவே பார்த்தோம், இவங்களுக்கு சாப்பாடு வந்துட்டு கொடுக்கணும்னு நினச்சோம், கடவுள் கொடுக்க வச்சுட்டாரு. பூந்துறை ரொம்ப தூரங்க, நம்மளுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் வருது. இவங்க என்னைக்காவது ஒரு நாள் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வருது. எல்லா வேலைகளுக்கும் வருவாங்க. பாத்ரூம் கழுவ, டிச்சு குத்த, வீட்டு வீடுக்கு வேலை செய்யறதுக்கு, புல்லு பிடுங்க, எல்லா வேலைகளுக்கும் வருவாங்க. எல்லாருக்குமே இருக்குங்க. இது சண்டை போட்டு வாங்கிக்காதீங்க. எங்க இவர் கொண்டு கொடுங்க, மறைக்குது. இத்தனை பேரும் அவங்க டென்ட்டுக்கு தான் போவாங்க. இல்லாட்டி இங்கே வந்து கோயில் இந்த மாதிரி இடத்துல தங்கிட்டு மறுநாள் காலையில் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வருவாங்க. நிறைய பேர் குழந்தைங்கள விட்டுட்டு இல்லாட்டி குழந்தைங்கள கூட்டிகிட்டு இந்த மாதிரி வருவாங்க. ஏழு வகையான கலவை சாதம் வச்சுருக்குறோம். நினைவு நாளுங்கிறதுக்காக ஆற்றுல வந்துட்டு சாப்பாடு விட்டாச்சு. காக்காவுக்கும் நம்ம சாப்பாடு வச்சுட்டோம். சாப்பாடு இருக்கு பாட்டி, வாங்கிக்கோங்க. பாலத்துக்கு அடு.